இப்போ ஒரு பிக் ஷோ அது பார்த்தீங்களா? அதிக உடல் பருமனால் அவதிப்பட்ட பெண் தற்கொலை. எங்கே நடந்திருக்கு? கோயமுத்தூரில். அவங்க அண்ணனும் வந்து தற்கொலைக்கு முயற்சி இருக்கிறாரு. அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த சம்பவம் ரொம்பவே என்னை வந்து பாதிச்சதுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, வெயிட் லாஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், என்னால் பண்ண முடியல அப்படிங்கிற மத்தியில் ஓவர் ஒபிசிட்டியால் நான் வந்து என்னால் இந்த லைஃப்பை வாழவே முடியாது அப்படின்னு அந்த பொண்ணும் வந்து வெக்ஸ் ஆகி தூக்க மாத்திரை சாப்பிட்டு இறந்துருக்காங்க. அவங்க அண்ணன் கம்மியான தூக்க மாத்திரை சாப்பிட்டதுனால இன்னும் நம்ம சாகலையே அப்படின்னு ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்கிறாரு. போலீஸ் லக்கிலி ட்ராக் பண்ணி போயிட்டு அந்த பர்சனை பிடிச்சி விசாரித்தப்போ இது மாதிரி விஷயங்களை வந்து அவர் ஷேர் பண்ணிக்கிறாரு. அவர் வந்து பிளேடை முழுங்கி இருக்கிறாரு. எவ்வளோ ஒரு துயரமான சம்பவம் பார்த்தீங்களா? பிளேடை முழுங்கியிருக்காருன்னா அந்த வெயிட் அவரை என்ன அளவுக்கு பாடாப்படுத்தி இருக்கும். அந்த பொண்ணு வந்து இறந்துட்டாங்க. வயசு பாருங்க, அந்த அம்மாவுக்கு 50, அவருக்கு 54. ஒபிசிட்டி தான் வந்து எல்லா வியாதிக்கும் காரணம்னு சொல்கிறாங்க. அந்த வெயிட் லாஸை வந்து நம்ம பண்ணுறதுக்கு வந்து மைண்ட் இடம் கொடுக்க மாட்டேங்குது இல்லை. ஒருத்தவங்க சொல்லி நம்ம பண்ணணுமான்னு கேட்குறவங்க தான் இருக்கிறாங்க. ஓன் மெத்தடு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு கரெக்டான கோச் உங்களுக்கு கைட் பண்ணி ரிசல்ட் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி பிலீவ் பண்ணி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 100% வந்து ரிசல்ட் எடுக்கலாம். இது மாதிரி தற்கொலை வந்து எல்லாத்துக்கும் தீர்வாகாதுங்க, சரியா? இந்த உடம்பு கடவுள் கொடுத்தது எதுக்கு? அழகா வாழ்றதுக்கும், அம்சமா வாழ்றதுக்கும், ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் தான், சரிங்களா? கடவுள் கொடுத்த உடம்பு கடவுள் தான் எடுக்கணும், அவருக்கு தான் உரிமை இருக்கு. தற்கொலை எல்லாத்துக்கும் தீர்வு ஆகாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தற்கொலை எதுக்கும் தீர்வாகாது. இந்த விஷயம் இன்னைக்கு ரொம்பவே ஒரு வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயம். எதர்ச்சியாக நியூஸ் பேப்பரில் பார்த்ததுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த பதிவை. ஸோ உங்களுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் நிறையா பேருக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணிகிட்ருக்கேன். நான் பாஸ்ட் 3 இயர்ஸாக இந்த வெல்னஸ் இண்டஸ்ட்ரியில் இருந்துகிட்ருக்கேன். ரெண்டாவது, 5 மாதத்தில் 30 கிலோ குறைச்சது மட்டும் இல்லாமல் என்னோடய ஹெல்த்தையும் நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். வெயிட் லாஸ் ஒரு பார்ட்டு தான். என்னோடய ஃபேட்டை லாஸ் பண்ணி பைல்ஸ் ப்ராப்ளம்லேருந்தும் வீசிங் ப்ராப்ளம்லேருந்தும் சைனஸ் அடுக்கு தும்பல் ப்ராப்ளம்லேருந்தும் வெளியில் வந்திருக்கேன். இப்போ ஆக்டிவாக எனர்ஜியாக உங்க முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். தற்கொலை எதுக்கும் தீர்வாகாதுங்க. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.